Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக சாஃப்டாக செய்யலாம். அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்து பச்சரிசி மாவை போட்டுக்கலாம். மாவு வந்து எவ்வளோ வேணுன்றது உங்கள் விருப்பம். நல்ல சூடான தண்ணி, உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்ல சூடான தண்ணிங்க, அதை ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். தண்ணியை வந்து சுடு தண்ணியை பக்கத்துலேயே போட்டு வச்சுக்கிட்டா எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை ஊற்றி கலந்துக்கலாங்க. கை வைக்க முடியாது, கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் கையை வச்சு பிணையலாம். இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு இப்போயே நெய் சேர்த்துடலாம். இப்போது சூடு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இதாங்க பக்குவம். இப்போ வந்து மாவை நல்லா பிணைஞ்சு கொடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து பால்லாம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு பால் சேர்த்துக்கலாங்க. நான் 1/4 லிட்டர் பால் சேர்த்துருக்கேன். 1/4 லிட்டர் அளவு தண்ணி ஊற்ற போகிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து பால் காயறதுக்குள்ளே அரை மூடி தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. அது கூடயே 3 ஏலக்காவை போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி ஃபஸ்ட்டு பால் திக்காக எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கேட்குறதுல ஒன்று தான், மறக்காமல் லைக் போடுங்க. நீங்கள் போடுற லைக் தான் என் சேனலை ரெக்கமெண்ட் பண்ணும், எனக்கு வியூஸும் கிடைக்கும். இந்த ஒரு ஹெல்ப்பை எனக்கு செய்யுங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பால் எடுத்தாச்சு. இந்த தேங்காய் திப்பி இருக்கு இல்லையா, இதை வந்து வேஸ்ட்டாக போடாமல் ரோஜா செடி மல்லி செடி இருந்தால் அது வேரில் போடுங்க, சூப்பராக பூ பூக்குங்க. கையில் நெய்யோ இல்லை எண்ணெயோ கொஞ்சமாக தடவி சின்ன சின்ன உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு சின்ன சின்னதாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. சூப்பராக வருங்க. எப்படி பாருங்கள், மாவே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் சொன்னால் போல் மாவு பிணைஞ்சிக்கோங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது போல் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த உருண்டையெல்லாம் எடுத்து அந்த பாலில் சேர்த்துடலாம். பால் இப்போ பாருங்கள் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போது ஒன்று ஒன்றா அதில் நம்ம சேர்த்துடலாம். போட்டுட்டு எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருங்க. அது வெந்ததுக்கப்புறம் அப்படியே மேலே வரும். பாருங்கள், உருண்டெல்லாம் உடையாமல் அப்படியே இருக்குது. நீங்கள் போட்ட உடனே கலர்னீங்கன்னா உருண்டெல்லாம் கரைஞ்சி ஓடிடுங்க. இப்போ பாருங்கள் வெந்துடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவு இனிப்பு சேர்க்கலாம். நம்ம வந்து இதில் வந்து எவ்வளோ மாவு எடுத்தோமோ அதே அளவு நான் இனிப்பு சேர்க்குறேன். இனிப்பு கம்மியாக வேணும்னா நீங்கள் அந்த அளவு சேர்த்துக்கிட்டா போதும். இப்போது இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் கரைஞ்சி.
இப்போ இது வெந்துருச்சுங்க. எப்படி வெந்துருச்சுன்னு தெரியும்னா வெந்ததுக்கப்புறம் இது மேலே வரும். இங்கே பாருங்கள், மேலே மிதக்குது இல்லையா? இப்போ வந்து இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு டைம் செய்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் தான். இப்போ மேலே மிதக்கிறப்பயே தெரிஞ்சுக்கலாம் இது வெந்துருச்சுன்னு. இப்போ என்ன செய்யணும்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இல்லைனாக்கா ஒரு கொதி கொதிக்க வைக்கணும்னா தேங்காய் பால் எடுத்தோம் இல்லையா, அதை இப்படி ஊற்றிடுங்க. ரொம்ப கொதிக்க வச்சா தேங்காய் பால் முறிஞ்சிருங்க, அதாவது திரிஞ்சு போயிடும். இப்போது வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாங்க. அப்படியே இனிப்பெல்லாம் அதில் ஊறணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இறக்கிடலாம். இது வந்து நான் சீனி போட்டிருக்கேன். ஏன்னா வீடியோக்காக வெள்ளையாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பனவெல்லோ நாட்டு சக்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.